இன்றைக்கி குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஸ்கூல் லீவ் இல்லையா? என் பையன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். என் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. ஸோ அவரும் இன்னைக்கு லீவு தான். டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்கனால kitchen இல் ரொம்ப நேரம் போட்டு உருட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் நானும் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் அப்படின்ட்டு ஊத்தப்பம் பண்ணிட்டு அதுக்கு வந்துட்டு கொத்தமல்லி சட்னி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கேரட் ஊத்தப்பம் தான் பண்ணியிருந்தேன். இந்த ஃபீவர் டைமில் கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி ஐட்டம்ல வந்து சட்னி செஞ்சு கொடுத்தா அந்த ஃபீவர் வந்ததுக்கு வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக தேங்காய் சட்னி, கார சட்னி அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா இருக்கும். என் பையனுக்கு லீவு அப்படிங்கிறனால காலையில எழுந்திரிச்சு பால் குடிச்சிட்டு ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டான். இந்த ப்ளூ கலர் டப் யூஸ் பண்ணுறத பார்த்துட்டு இது பிளாஸ்டிக் நினச்சி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அது வந்து பிளாஸ்டிக் கிடையாது. நான் அவன் வாங்கும்போது உள்ளே வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் வந்தது. அந்த இட்லி பாத்திரம் தான் அது. அதில் நம்ம எங்கே இட்லி செய்ய போகிறோன்ட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு, கேக் பேட்டர் ரெடி பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது பிளாஸ்டிக் கிடையாது. அதே மாதிரி இந்த தோசைக்கல்லில் வந்துட்டு நான் எண்ணெய் தேய்க்கிறேன் இல்லையா, இதுவுமே வந்து பிளாஸ்டிக் கிடையாது. இதுவும் வந்துட்டு சிலிக்கான் தான். கீழே இருக்கிற அந்த ப்ரஷ் வந்து சிலிக்கான் ப்ரஷ் தான். ஒரு 11 மணி போல் பசிக்குது அப்படின்னா அவனுக்கு ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே வந்து நான் துவைச்ச துணி நிறைய மடிக்காம.